Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 60 சென்ட் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அந்த 2 ஏக்கர் 60 சென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்னந்தோப்பை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள்ங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஹைவே ரோட்லேருந்து வெறும் 600 மீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊர் ஒட்டியே வந்து நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அருமையான ஏரியாவில். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டெல்லாம் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அமைஞ்சிருக்குது. தனி கிணறு. அந்த கிணறுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 HP வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஊர் ஒட்டி அப்படிங்கிறது வந்து நீங்கள் அந்த சேரி இந்த மாதிரிலாம் இருக்குன்னு நினச்சிக்க வேண்டாமுங்க. நல்ல ஒரு ஊர் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தற்சமயம் வந்து நம்ம வச்சுக்கிட்டு பின்னும் பிறகும் நம்ம சைட் நம்ம போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாமுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா, அதாவது நல்லா வேசைக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து தண்ணி சமாளிக்கக்கூடிய ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 60 சென்ட் தான். அந்த 60 சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்குற கிணறு வந்து தனி கிணறு, தனி சர்வீஸாக வந்துடுது. ஊர் ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா வீடுக, அதாவது ஒரு ஊருக்குள்ளேயே நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஊரடிக்காடு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்கு தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 அடி வந்து 200லேருந்து ஒரு 220 அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சரியான பூமி, எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 28 வயசு இருக்குங்க.
இருந்தாலும் நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து தேவை அப்படின்னு நம்ம ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுக்கிட்டால் போதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊரடி காடாக வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த விலைக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா பின்னும் பிறகு 3 மடங்கு லாபத்துக்கு விற்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஊர் ஒட்டி இருக்குது. நம்ம தென்னந்தோப்பை வச்சுக்கிட்டு பின்னும் பிறகு நம்ம எல்லா விதத்துலையும் ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,10,00,000 ரூபா வந்து சொல்கிறாருங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. மெயின் ஹைவே ரோட்டிலிருந்து உங்களுக்கு 600 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கட்டோடு தார் ரோடு அதே நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 10-10 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. அருமையான ஏரியாவில் அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். எந்த கூட்டுக்கும் வேலையிலையும் எல்லாமே வந்து செப்பரேட்டாக அமைஞ்சிருக்குது. நம்ம சொன்ன ரோடு வந்து பார்த்திங்கன்னா இதுதானுங்க. தெற்கு வடக்கில் போகுது. கிழக்கு பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே வந்து சூப்பரான மெயின்டெனில் இருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.